இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, AdSenseல வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் என்னடா YouTube ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதோட தொடர்ச்சி வீடியோ தான் இந்த வீடியோ. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டெப் 2ல், அதாவது YouTube சேனல் வச்சுருக்கவங்க ஸ்டெப் 2ல் உள்ள எரரை எப்படி ஃபிக்ஸ் பண்ணி இம்மிடியட்டாக அவன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பயே PIN verification பண்ணியிருந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். முடிஞ்சால் அந்த வீடியோக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து AdSenseல வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதான் AdSense account. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு YouTube channel வச்சுருக்கிறதுனால மேலே வந்து இந்த இடத்துல வந்து YouTube AdSense for YouTubeன்னு இருக்குது. நீங்கள் ஒரு பிளாக் வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு பிளாக் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஹோம் பேஜில் வந்து உங்களுக்கு ஏர்னிங் செக்ஷன் ஷோ ஆகும். பட் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா YouTube channel மட்டும்தான் வச்சுருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு YouTube earning மட்டும்தான் ஓப்பனில் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் அக்கௌண்ட் எப்படி ஆட் பண்ணுறது, அதாவது நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிடுங்க. அது கீழே வந்து பேமெண்ட் இன்ஃபோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஐடி வெரிஃபிகேஷன், PIN வெரிஃபிகேஷன்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். 1க்கு 2 வீடியோ போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். ஐடி வெரிஃபிகேஷன், PIN verification நீங்கள் பார்க்கல அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு இதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம், அதில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பேமெண்ட் இன்ஃபோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல $10 ரீச் ஆகாமல் இருக்கும். இல்லாட்டி $8 மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா இந்த இடத்துல வந்து இதுதான் payment option, payment account add பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு $8 மேலே இருந்தால் தான் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். இப்போ இது வந்து உங்களுக்கு ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல வந்து உங்களோட பேமெண்ட்டு சூஸ் payment method அப்படியே கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் ஆல்ரெடி ஜிபேன்னு நினச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஜிபேன்னு காட்டும். இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள நிறைய பேத்துக்கு இது மாதிரி தான் காட்டுது. இப்போ நான் வந்து பேமெண்ட் அக்கௌண்ட் நம்ம பேங்க் அக்கௌண்ட் தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால இதில் பேமெண்ட் அக்கௌண்ட் ப்ளஸ் மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். நான் மட்டும் இன்னொரு தடவை உங்களுக்கு ஃப்ரெண்டில் கூட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா ஆட் payment method அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இருக்குது. இந்த இடத்துல ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் எதுவும் பண்ணணுமா அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ரெண்டாவது ஆப்ஷனில் வந்து உங்களோட நேமை கொடுத்துருங்க. அதாவது பேங்கில் என்ன மாதிரி நேம் கொடுத்துருக்கீங்களோ அதை கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட நம்மளோட YouTube சப்ஸ்கிரைபரோட பேங்க் அக்கௌண்ட் தான் நான் அவங்களோட நேமை கொடுத்துட்றேன். கேபிட்டல் லெட்டரில் முடிஞ்ச அளவு கேபிட்டல் லெட்டரில் கொடுங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும்.
இது மாதிரி கேபிட்டல் லெட்டரில் கொடுங்க. அடுத்தது வந்து bank name, IFSC code, SWIFT code, account number. Account நம்பரை வந்து மறுபடியும் ரீஎன்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கேன். நான் ஒரேடியாக கொடுத்துட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை எம்டியாகவே விட்டுருங்க. அது ஒன்றும் நம்ம கொடுக்கணும் அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து அவங்க பேர், அடுத்தது நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, அதாவது ஸ்டேட் பேங்க்னா ஸ்டேட் பேங்க், இவங்க வந்து கனரா பேங்க்கில் இருக்கிறதுனால கனரா பேங்க்னு கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஐஎஃப்சி கோடு, அடுத்து ஸ்விஃப்ட் கோடு. இந்த ஸ்விஃப்ட் கோடு வந்து நீங்கள் உங்களுக்கு நியர்பை பிரான்ச்சில் வாங்கணும். கூகுளில் பார்த்து நீங்கள் சர்ச் பண்ணாலும் அதை எடுத்தாலும் நீங்கள் உங்களோட பிரான்ச்சில் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எனக்கு ஏன்னா இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஸ்விஃப்ட் கோடு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பேங்க்கில் போய் வாங்கினப்ப வேறு ஒரு ஸ்விஃப்ட் கோடு கொடுத்தாங்க. அதனால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணாமல் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிறதுல பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்விஃப்ட் கோடு மட்டும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அதாவது நீங்கள் கூகுளில் எடுத்தாலுமே அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கூகுளில் மேக்ஸிமம் 100% கரெக்டான ஸ்விஃப்ட் கோடு இருக்குமானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் செக் எதுக்கு நீங்கள் வந்து உங்களோட பிரான்ச்சில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இப்போ இதெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்களோட ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க், அதாவது உங்களோட பேங்க்கில் என்ன நேமில் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் இருக்கோ அந்த நேமை கொடுத்துருங்க, கனரா பேங்கு. அடுத்து வந்து என்ன பேங்குங்கிறத கனரா பேங்க் கொடுத்துருங்க. ஐஎஃப்சி கோடில் உங்களோட பேங்க் பாஸ்புக்கிலே இருக்க அந்த ஐஎஃப்சி கோடு அதை நீங்கள் என்ட்ரு பண்ணிடுங்க, பார்த்து என்ட்ரு பண்ணிடுங்க. அடுத்து ஸ்விஃப்ட் கோடு வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர், அதை அடுத்து மறுபடியும் நீங்கள் அந்த இடத்துல வந்து கீழே வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதே பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு கீழே வந்து செட் அப்படிங்கிற ப்ரைமரி பேமெண்ட் மெத்தடுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து சேவ் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல சேவ் பண்ணி கொடுத்துருங்க. வேறு எதுவும் கரெக்ஷன் இருக்காங்கிறத 1க்கு 2 டைம் செக் பண்ணி பார்த்துங்க, அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேவ் கொடுத்துறோம். நம்ம கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவ் கொடுத்துடலாம். இப்போ சேவ் நம்ம கொடுத்துட்டோம். இப்போ இது பிரைமரி அக்கௌண்ட்டாக நம்ம வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த டிக் பாக்ஸ் கொடுத்து பிரைமரி அக்கௌண்ட்டாக சேவ் பண்ணோம் பார்த்தீங்களா. இப்போ நமக்கு கூகுளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு $100 வந்துருன்னு நமக்கு டைரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதுக்கு நீங்கள் எந்த பயப்பட வேண்டியதில்லை. அல்லது ப்ரோ இல்லை எனக்கு 2-3 பேங்க் எனக்கு இருக்குது, எனக்கு இந்த மாதம் இந்த பேங்க்கில் வரணும், அடுத்த மாதம் வேறு ஒரு பேங்க்கில் வரணும் அப்படின்னா அடுத்து இப்போ உதாரணத்துக்கு இந்த இது கனரா பேங்க் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸ்டேட் பேங்க்கில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக 1க்கு 2-3 பேங்க் அக்கௌண்ட் கூட கொடுத்துக்கலாம். அது நீங்கள் ஆப்ஷன் இல்லை. ஒரு பேங்க்கில் நீங்கள் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிறதப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு அக்கௌண்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த இடத்துல பிரைமரி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி அக்கௌண்ட் மாதிரி காட்டும். நீங்கள் அந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு பிரைமரி அக்கௌண்ட்டுன்னு கொடுத்துட்டீங்க. உங்களோட பிரைமரி அக்கௌண்ட் எது இருக்கோ அதுக்கு தான் வந்து பேமெண்ட் வரும் உங்களுக்கு.
நீங்கள் எத்தனை அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் நீங்கள் மாதம் மாதம் கூட ஒவ்வொரு அக்கௌண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ப்ரைமரி அக்கௌண்ட்டாக நீங்கள் எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரணுமோ அந்த அக்கௌண்ட்டை வந்து ப்ரைமரி அக்கௌண்ட்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதம் இருந்தாலும் சரி அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவை இருந்தாலும் சரி, நீங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டீங்க, எப்படி எனக்கு வரவே மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னா நீங்கள் கண்டினியூவாக வீடியோஸ் பண்ணணும். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களோட YouTube சேனல் ஒரு டைம் ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இதான் உங்களோட YouTube சேனலில் இவங்க கண்டினியூவாக வீடியோ பண்ணணும். இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போட்டு வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் கொண்டு வரணும். வியூஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கொண்டு வராங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏர்னிங் கிடைக்கும். இப்போ ஒரு நாள் அதாவது நம்ம எனபிள் பண்ணால் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 19 சென்ட்டு நம்ம காசுப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 19 சென்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்க எப்போ நம்ம இதுக்கு முன்னாடி எனபிள் பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அவங்க ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 19 சென்ட், அதான் நம்ம காசுப்படி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 ரூபா சம்திங் வரும்னு வச்சுங்களேன். ஒரு 2 மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 ரூபா ஏர்னிங் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டான ஏர்னிங் தான். இது ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி நீங்கள் கண்டினியூவாக வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிறைய ஏர்னிங் இதில் எடுக்கலாம். அது நீங்கள் வாட்ச் பண்ணிக்கணும். நீங்கள் எல்லாமே பண்ணிட்டான் எனக்கு வீடியோ வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. நிறைய பேர் இந்த டிப்ஸு சொல்ல சொல்லியிருந்தீங்க, அது இதே வீடியோவில் பார்த்துருவோம். இந்த டிப்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி சேனல் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு சொல்லி இது வந்து இந்த அனாலிட்டிக்ஸ் போனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெவன்யூக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறையா டாபிக்ஸ் ஷோ ஆகும். இதில் எந்த டாபிக் உங்களுக்கு தகுந்த மாதிரி வருதோ அந்த டாபிக் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து வியூஸ் போனதெல்லாம் இங்கே போட்டு ஷோ ஆகும். இதில் வந்து ஒரு ஐடியா ரெஃபரன்ஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டினியூவாக வீடியோ போடுங்க. உங்களுக்கு நிறையா வந்து இன்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி கூகுள் AdSenseல வந்து பேமெண்ட் நம்ம அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். வேறு எதுவும் உங்களுக்கு கீழே டவுட் இருந்துச்சு அப்படின்னா, உங்களோட சேனலுக்கு எதுவும் பிரச்சனை இருந்துச்சு, இந்த மாதிரி எதாவது இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.